ஓ அலும்ப பார்த்தவன் உங்க அப்பன் விசில கேட்டவன் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உன்னால் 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 முடியும் வாடா, உன்னால் முடியும் தோழா. எஸ், நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎல்ல CSKvsDC வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் நடந்தது. ஆல் டெல்லி பேட்டிங் ஆடுறாங்க. ஸோ ஓப்பனிங் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வார்னரும் நம்ம பிருத்திவிஷா, குட்டி சேவா குட்டி சச்சின் என்று அழைக்கப்பட்ட பிருத்திவிஷா தான் ஓப்பனிங் இறங்குறாங்க. சேமா பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேருமே பில்ட் பண்ணாங்கன்னே சொல்லலாம். அது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா வார்னர் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரன்னுங்க, நல்ல பேட்டிங் மனுஷன். அப்புறம் வார்னர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆக, ஏன்னா நல்ல ஒரு ஷாட் அடிக்க போதான் போனாரு, ஆனால் அவுட் ஆயிட்டா அப்படி. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் பந்த் வந்து பார்த்தீங்கன்னா நீ விட்டு போன இடத்த நான் ஃபில் பண்றேன்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம நாக்கிங் இன்னிங்ஸ், ஃபோர் சிக்ஸ் சிக்ஸ்ன்னு வந்து வெளுத்து வாங்கிட்டா அப்படி மனுஷன் பிரிச்சுட்டாருன்னே சொல்லலாம். அந்த பக்கம் வந்து பிருத்திவிஷா ஒரு ஐம்பது போடுவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க நான் ஒரு நாற்பத்தி மூணுல கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டார். அவர் ஃபிஃப்டி போட்டிருந்தாலும் அவருக்கும் ஒரு கம்பேக்காக இருந்திருக்கும் இந்த மேட்ச். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பக்கம் பொறுமையாக ஆடி ஃபிஃப்டியை போட ஐம்பத்தோரு ரன் வந்துட்டா அப்படி. அப்பா தலைவா இந்த பேக் டு ஃபார்முக்கு தானையா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரிஷப் பண்ட் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஜாலியாக இருக்கும். இவங்க மூணு பேரே பயங்கரமாக அடிச்சா பின்னாடி வரவங்க எப்படி அடிப்பாங்க, அவங்க மூணு பேர் அடிச்சிட்டாங்களா அது போதும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிஷல் மார்ச் மட்டும் ஒரு பதினெட்டு ரன். அதுக்கப்புறம் வந்த ஸ்ட்ரிப்ஸ் டக் அவுட்டு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக ஜொலிக்காதனால வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஓவருக்கு நூற்றி தொண்ணூத்தோரு ரன் அடிக்கிறாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஎஸ்கே ஆட வராங்க. சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் லைஃப் கடப்பாறை பேட்டிங் லைஃப்ன்ற அந்த கடப்பாறையும் வளர்ச்சி பார்க்குறோம் நாங்கள். கங்குலியும் ரிக்கி பாண்டியும் சொல்லி விட்டுருப்பாங்க போல ரிஷப் பண்ட் கிட்ட. வேற level bowling by Khaleel Ahmed. First ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராஜை காலி பண்ணுறா அப்படி ஒரு ரன்னுக்கு. முன்னப்பா மூணு ரன்னுக்கு ஒரு விக்கெட். என்னங்க இதை என்ன இப்போ பாருங்க ரச்சின் ரவீந்திரா எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அடுத்த ஓவரில் ரச்சின் ரவீந்திரா எடுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட்னு போக வந்து பார்த்தீங்கன்னா அஜிங்க்யா ரஹானேவும் சிவம் தூபேவும் ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். சிவம் துபே என்னன்னு தெரியல, அவரோட வழக்கமான ஸ்ட்ராட்டஜியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் இதில் ஆடல. நம்ம அஜிங்க்யா ரஹானே மட்டும் ஒரு ஃபார்ட்டி போட்டா அப்படி, ஆனால் அவருமே அவுட் ஆகிட்டா அப்படி. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சிவம் தூபேவும் அவுட் ஆக வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜாவும் எப்பா வெயிட் பண்ணிட்டு இருந்த தோனி தரிசனம் கிடச்சிருச்சே, அந்த தலை தரிசனம் கிடச்சிருச்சுங்க வாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்த மொத பாலே பவுண்டரி மனுஷன் பிரிச்சுட்டா அப்படி. அடுத்த பால் கேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தாங்கன்னா நாலு ரன்லேயே காலி ஆயிருப்பாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்சை விட்டாங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமான அடிங்க, மரண அடி. இது போதும் மேட்ச் ஜெயிச்சானா தோத்தானா, தோத்தா என்னவா, அப்போ தோத்துட்டாங்களா, ஆமாங்க ரெண்டு ஓவருக்கு நாற்பத்து ஆறுலாம் அடிச்சா எங்க போய் அடிக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கலை. ஆனால் வந்து என் தலை தோனி வந்து பார்த்தீங்கன்னா பழைய தோனி அந்த ஃபங்க்கு வச்சுக்கிட்டு ஸ்ரீலங்கா கூட ஒரு மேட்ச் ஆடுவார். அந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபோர்ன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு சிக்ஸ் நாலு ஃபோர்னு பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிட்டு அப்படி மனுஷன் அப்படின்ற மாதிரி பதினேழு பாலுக்கு முப்பத்தி நாலு ரன்னுக்கு மேலே அடிக்க வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தோத்துருச்சு இருபது ரன் வித்தியாசத்தில். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என் தலை பேட்டிங்கை பார்த்தது போதுன்ற மாதிரி எல்லாரும் ஸ்டேட்டஸை வச்சுட்டு இருக்காங்க. வெறித்தனமான மேட்ச். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.